இனியன் ஐயா அவர்களுக்கும் இந்த காணொளியை காண்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்று பதிமூணாவது நாள் நீர் மருத்துவம் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். காலை முழுவதும், காலையிலிருந்து இரவு வரை முழுவதும் நீரை மட்டும் மருந்தாக அறிந்து கொண்டு, இரவு ஒரு வேளை மட்டும் காய்கறிகளோடு உணவு எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்மளுக்கு பெரிய நோயெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஆர்வத்தின் காரணமாக ஆன்மீக ரீதியாக இன்னும் கொஞ்சம் உயர்நிலை போகணும், அந்த மாதிரி ஒரு ஆர்வத்தின் காரணமாக, சுத்த தேகத்தை அடையணுங்கிற ஆர்வத்தின் காரணமாக அந்த பயிற்சிக்குள் நுழைந்தேன். ஆனாலும் அந்த பதிமூணு நாள்லேயே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஒரு புத்துணர்வை நான் உண்மையாகவே உணர்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எல்லாத்துக்கும் சொன்னால் தான் இதனுடைய பலன்களை நம்ம அது எல்லாருக்கும் போனால் தான் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும் அப்படிங்கிறதுக்காக ஐயா இந்த காணொளி போட சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். அதனால் என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பகல் முழுக்க நீரை மட்டும் அருந்து கொண்டிருக்கிறேன், மருந்தாகவும் காற்றை உணவாகவும். இரவு ஒரு வேளை உணவு, காய்கறி உணவு எடுத்துக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.